கைஸ், இந்த வீடியோவில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது, ஆனால் நிறையவே ஃபேக்ட்ஸ் இருக்கும். USA versus Iran, இல்லை இல்லை, ரொம்ப தப்பான விஷயம். Islamic Republic versus Western ideologies. மொத்தத்தில் இஸ்லாமிக் வர்சஸ் இதுக்கு தான் பிரச்சனை. பட் ஈரான் தேர்ந்தெடுத்தது நா ஷர்கி நா கர்பி, நோ வெஸ்ட் நோ ஈஸ்ட், ஜம்ஹூரி ஏ இஸ்லாமி, Islamic Republic. So இந்த வேர்ட் இஸ்லாம் அப்படிங்கிறது வெஸ்டர்ன் வேர்ல்டோட ட்ரம்ப் கார்டு, வெஸ்டர்ன் மீடியாஸோட ரொம்பவுமே ஃபேவரட்டான ஒரு விஷயம். ஸ்ரீலங்காவோட எக்கானமி எதை நம்பி இருக்கு? ஸ்ரீலங்கன் ருபீஸ் நம்பியா, இல்லை பேங்க்ஸ் நம்பியா, இல்லை ஸ்ரீலங்கன் பாலிட்டிஷியன்ஸை நம்பியா? வாய்ப்பே இல்லை. In 2025 Iran is the biggest problem. No, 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 no. Iran is the alternative for the rest of the world. 1979ல Iran கிட்ட இருந்தது ரெண்டு பாதை. ஃபர்ஸ்ட் வந்துட்டு கேபிட்டலிசம், வெஸ்டர்ன் பாலிசிஸ். ரெண்டாவது communism, USSR, Russia. Russia and China war அப்படின்னு வந்துட்டா ஈரானுக்கு ஹெல்ப் பண்ணுமா? ஈரான் என்ன சொல்லுது, ரஷ்யா என்ன சொல்லுது? 1979க்கு முன்னாடி தெஹ்ரான் CIA-யோட கோட்டை மொத்த ஏஷியன் கண்ட்ரீஸுக்கும். What is next? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வமக்கரு வமக்கர் அல்லாஹ் வல்லாஹு கைருல் மாக்கிரீன். இதோட full video common boy SL YouTube channel upload பண்ணியிருக்கு, பாருங்க. பார்த்துட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
Falcon Music.